நமது ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த வைகாசி விசாகத்தை பற்றி தான் நாம் இந்த காணொளியில் காணப்போகிறோம். வாங்க பார்ப்போம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் சிவபெருமானின் அம்சமாக கருதப்படுகிறார். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய தீப்பிழம்பிலிருந்து அவதரித்தவர்தான் முருகப்பெருமான். அதனால்தான் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தார் என புராணங்கள் சொல்கிறது. அவர் அவதரித்த நாளான வைகாசி மாதம் வைகாசி விசாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. வைகாசி விசாகம் அன்று நாம் முருகப்பெருமானை வழிபட்டால் நம்மளுடைய கர்ம வினைகள், தலையெழுத்து எல்லாமே மாறிவிடும். விதியை கூட மாற்றியமைப்பார் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட நாளான வைகாசி விசாகம் அன்று நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த விர இரண்டு விஷயங்களை மட்டும் செய்து பாருங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி உங்கள் வீட்டில் நன்மைகள் உண்டாகும். இவ்வளவு சக்தி வாய்ந்த நாளான வைகாசி விசாகம் அன்று நாம் ஒரு தீபம் ஏற்ற வேண்டும் நண்பர்களே. அந்த தீபம் ஏற்றிவிட்டு ஒரு மந்திரமும் சொல்ல வேண்டும். ஒரு சூட்சமமான ஒரு மந்திரமும் நாம் சொல்ல வேண்டும். அதையும் பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வைகாசி விசாகம் அன்று நிறைய மக்கள், அதாவது நிறைய நண்பர்கள் வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை காணதற்கு போவேன். அதுலேயும் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, அறுபடை வீடான மலைகள் மேல் இருக்கக்கூடிய முருகரா முருகனை பார்க்க போவாங்க. அங்கே போய் அவரை தரிசிப்போம், அப்போது நம்மளுக்கு வந்து நல்ல நல்வினைகள் நடக்கும், நம்ம நினைக்கக்கூடியதெல்லாம் முருகப்பெருமான் நடத்தி தருவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அறுபடை வீடுகளுக்கு முருக முருகப்பெருமானை காணுவதற்கு செல்வார்கள். சில பேருக்கு அவங்க குடும்ப சூழ்நிலையினால் முருகப்பெருமானை காணுவதற்கு கோயிலுக்கு செல்ல முடியாமல் இருக்கும். என்ன சில பேருக்கு விரதம் இருக்க முடியாமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்களும் கோவிலுக்கு போகிறவங்களும் இந்த விளக்கை ஏற்றுங்க. கோவிலுக்கு போகிறவங்க கோவிலில் போய் இந்த விளக்கை ஏற்றுங்க. வீடுகளில் இருக்கக்கூடியவங்க வீடுகளில் இருந்து இந்த விளக்கை ஏற்றுங்க. வாங்க, அந்த விளக்கை எப்படி ஏற்றணும்னு சொல்லி நான் சொல்கிறேன். வாங்க பதிவிற்குள் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நம்மளுடைய வீட்டில் ஏற்ற போகிற வைகாசி விசாகத்தின் மிக முக்கியமான தீபம், இந்த ஒரு தீபத்தை நம் வீட்டில் ஏற்றக்கூடிய சூட்சமமான மணி நேரத்தை இதை ஏற்ற வேண்டும். அதாவது இதுக்குன்னு ஒரு சூட்சமமான ஒரு நேரம் உள்ளது. அந்த நேரத்தில் ஏற்றினா மட்டும்தான் நம்மளுடைய பிரச்சனைகளான அனைத்தையும் முருகபெருமான் பார்த்து நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து தருவார். எப்பேடிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிதான், நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்களாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனைகளாக இருக்கலாம், குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுபவர்களாக இருக்கலாம், சேவனை கோளாறுனால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனை, கல்வி பிரச்சனையாக இருக்கலாம், தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த விளக்கை ஏற்றி இந்த சூட்சமமான மந்திரத்தையும் சொல்லி விசாகம் அன்று நாம் முருகபெருமானை மனதார வழிபட்டால் நம்மளுடைய பிரச்சனைகள் நீங்கி சிவபெருமானும் முருகபெருமானும் நமக்கு அருள்பாலிப்பார்கள். நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நம் வீட்டை விட்டு ஓடிவிடும். வாங்க, அந்த விளக்கை எப்படி ஏற்றணும்னு நான் சொல்கிறேன். வைகாச வைகாசி விசாகம் அன்று நிறைய பேர் கோவிலுக்கு போவீங்க. கோவிலுக்கு போகிறவங்க கோவிலில் போய் இந்த விளக்கை ஏற்றுங்க, இல்லாதவங்க வீடுகளில் ஏற்றுங்க. நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் இந்த விளக்கை ஏற்றிட்டு அந்த தீபத்துக்கு முன்னே இருந்து நீங்கள் சொல்லணும். என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி நம்ம முன்னக்கூட்டியே நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறத நீங்கள் அந்த தீபத்துக்கு முன்னே சொல்லுங்கள். வைகாசி விசாகம் அன்று நம்ம முதல்ல என்ன செய்யணும்னா, காலையில் எழுந்தவுடன் வீட்டை முதல் சுத்தம் செய்யுங்க. வீட்டை சுத்தம் செய்து வச்சுட்டு திருப்பி போய் குளிக்க போங்க. குளிச்சுட்டு வந்து வீட்டை யாரும் சுத்தம் செய்யாதுங்க. நீங்கள் குளிச்சுட்டு வந்து திருப்பி சுத்தம் செய்யும்போது அதில் உள்ள அசுத்தங்களும் உங்கள் மேலே பட்டுரும். அதனால வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு திருப்பி போய் நீங்கள் குளிச்சுட்டு வந்து இந்த விளக்கை ஏற்றலாம். எப்படி இந்த விளக்கை ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். இந்த விளக்கு என்ன விளக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. அதாவது வைகாசி விசாகம் அன்று முருகபெருமானுக்கு சிறப்பான தீபம் என்று சொன்னால் ஆறுமுக தீபம். அதாவது ஆறுமுக தீபம், ஆறு ஆறு விளக்கு நம்ம ஏற்றணும். நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரு சர்க்கோண கோலம் போட்டு அதில் ஒரு ஆறு நெய் விளக்கு ஏற்றுங்க. ஏற்றிட்டு நம்மளுடைய பிரச்சனைகள் அவ்வளத்தையும் அந்த விளக்கு முன்னால் இருந்து மனதார மனமுருகி முருகபெருமானை நினச்சி சரவணபவ ஓம் முருகா என்று மனதார அவருடைய நாமத்தை உச்சரித்து நீங்கள் அவரை வழிபடுங்க. இல்லை எனக்கு சர்க்கோண கோலமிட தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க உங்களுடைய பூஜை அறையில் ஒரு ஸ்டார் கோலம் போட்டு அது பக்கத்தில் ஓம் சரவண பவ என்று எழுதிட்டு ஒரு ஆறு வெத்தலை எடுத்துக்கிடுங்க. ஆறு வெத்தலை எடுத்து அதில் அந்த நம்ம சொன்னோம்ல ஸ்டார் கோலம், அந்த ஸ்டார் கோலத்துக்கு மேலே இந்த வெத்தலையை ஆறு பக்கங்கள்லையும் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு நெய் விளக்கு ஏற்றுங்க. இப்படி நம்ம ஏற்றுறனால சகல யோகங்களும் நம்ம வீட்டை தேடி வரும். நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே நம்ம வீட்டை விட்டு போயிடும்.
இப்படி நீங்கள் ஏற்றிட்டு உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் அந்த விளக்கு முன்னால் சொல்லுங்கள். சொல்லாமல் எல்லாத்து எல்லாமே கடவுளுக்கு தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு உங்களுடைய கஷ்டங்களை சொல்லாமல் இருக்காதுங்க. இந்த விளக்கை ஏற்றிட்டு மனசார முருகபெருமானோட நாமத்தை உச்சரித்துக்கிட்டே அவருடைய பாதத்தில் உங்களுடைய பிரச்சனைகளை சமர்ப்பிக்கிறேன் என்று உங்களுடைய பிரச்சனைகள் அவ்வளத்தையும் அந்த தீபத்துக்கு முன்னால் இருந்து சொல்லுங்க. இப்படிலாம் நம்ம விளக்கை ஏற்றுறோம். ஆனால் சிவபெருமானுக்குன்னு பிடித்த தீபம்னு ஒன்று இருக்கும்ல, அது என்னன்னா திணை மாவில் தேன் கலந்து செஞ்ச தீபம் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த தீபம் எப்படி செய்யணும்னா, திணை மாவு கொஞ்சம் எடுத்துக்கிடுங்க. எடுத்துட்டு அதில் நெய், தேன், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சி கொஞ்சம் கட்டித்தன்மையாகவும் இருக்கணும், ரொம்ப தண்ணி தன்மையாகவும் இருக்கக்கூடாது. அப்படி எடுத்து ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி அதில் குழி போட்டு விளக்கு மாதிரி செஞ்சு அதில் நெய் ஊற்றி ஒரு சின்ன திரி போட்டு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றிட்டு நீங்கள் என்ன கேட்டாலும், அதாவது நீங்கள் குழந்தை வரம் கேட்டாலும் சரிதான், பண வரம் கேட்டாலும் சரிதான், நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள கஷ்டங்கள் எல்லாத்தையும் போக்கி கேட்டாலும் சரிதான், என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், ஒரு உடம்பு சரியில்லை இதை சரி பண்ணி தாங்க அப்படின்னு சொல்லி முருகபெருமான்கிட்ட கேட்டாலும் சரிதான், என்ன நீங்கள் கேட்டாலும் முருகப்பெருமான் இந்த ஒரு விளக்கில் மனசு இறங்கி உங்களுடைய பிரச்சனையை உடனடி தீர்த்து தருவார். சில பேர் சொல்லுவீங்க, எனக்கு வந்து இந்த விளக்கேற்ற தெரியாது, இப்படி விளக்கெல்லாம் உருவாக்க தெரியாது அப்படின்னு சொல்லுவீங்க. நான் அந்த நீங்கள் முன்னால் சொன்ன தீபத்தையே நான் ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. நீங்கள் அந்த விளக்கை ஏற்றுங்க. அதுக்கு பக்கத்தில், அதாவது நம்ம இப்படி விளக்கேற்றும் போது பக்கத்தில் வாழைப்பழம், பூஜை புனஸ்காரம்லாம் நம்ம செய்கிறது வழக்கம். அது மாதிரி செய்கிற இடத்துல நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு புட்டு புட்டு மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கிடுங்க. தேன், தினை மாவு, நாட்டு சர்க்கரை, நெய் இதெல்லாம் இந்த போட்டு நல்லா பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிக்கிடுங்க. அடுப்பில் வச்சு அவிக்க வேண்டாம், உருண்டை மாதிரி நல்லா பிடிச்சிட்டு நம்மளுடைய பூஜையில் வச்சிருங்க. இப்படி வைக்கிறதுனாலும் சிவபெருமானோட பார்வையும் முருகப்பெருமானோட பார்வையும் நேரடியாக அந்த பூஜையை மேலே படும். அவருக்கு முருகப்பெருமானுக்கு பிடித்தது தினை மாவு விளக்கும், தினை மாவு தினை மாவில் செஞ்ச பிரசாதம். இல்லை நீங்கள் வேறு ஏதாவது தினை மாவை பயன்படுத்தி வேறு ஏதோ நெய்வேத்தியம் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். இந்த பதிவை ஏன் நாங்கள் திங்கக்கிழமை உங்களுக்கு சொல்லாமல் இன்னைக்கு சொல்கிறோன்னா, சில பேர் சொல்லுவீங்க, எங்கள் வீட்டில் தினை மாவு இல்லை, நாங்கள் கடைகளுக்கு போய் தான் வாங்கணும், இல்லை நாங்கள் கடைகளுக்கு போய் தான் திரிக்கணும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவீங்க. அதனால தான் இந்த பதிவை இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் மாவு இல்லாதவங்க மாவெல்லாம் திரித்து வச்சுக்கிடுங்க. தேனி எல்லாமே வாங்கி ரெடி பண்ணி வீட்டில் வச்சுக்கிடுங்க. பூஜைக்கு தேவையான வாழைப்பழம், இல்லை மாக்கனிகள், முக்கனிகள், உங்களுக்கு தேவையான எல்லா கனிகளையும் வாங்கிடுங்க. எல்லாத்தையும் வைத்து தீப ஒரு பொங்கல் வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு பிரசாதம் வைக்கணும், புளியோதரை எதுனாலும் வச்சுக்கிடுங்க. அவருக்கு வச்சு அன்னைக்கு நீங்கள் வழிபடுங்க. சரி, இந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றணும், எப்படி ஏற்றணும், எந்த டைமில் ஏற்றி நீங்கள் அந்த மந்திரத்தை உச்சரிக்கணும்னு சொல்லி நான் சொல்கிறேன்.
இந்த விளக்கை நீங்கள் திங்கட்கிழமை காலையில் அங்கோர கோரை காலை ஒம்பது மணி முதல் பத்து மணிக்குள்ளே நீங்கள் இந்த விளக்கை ஏற்றுங்க. முருகப்பெருமானை நினச்சிட்டு இந்த விளக்கை ஏற்றி உங்கள் வீட்டில் பூஜை செய்யுங்க. செஞ்சால் உங்கள் வீட்டில் சகல யோகங்களும் குடியேறும். இப்படி செய்யுங்க, கண்டிப்பாக நம்மளுடைய அனைத்து கஷ்டங்களும் தீரும். முருகப்பெருமானின் அருள் நம்ம வீட்டில் என்றைக்கும் இருக்கும். இல்லை எனக்கு இந்த நேரத்தை நான் தவற விட்டுட்டேன், எனக்கு வேறு ஏதோ நேரங்கள் இருக்கா அந்த பூஜையை சிறப்பிக்கக்கூடிய விசேஷமான நேரம் அப்படின்னா நாலு மணி முதல் நாலு நாற்பதுக்குள்ளே நீங்கள் ஏற்றுங்க. இந்த நாலு மணி நாற்பது அந்த நாலு நாற்பதுக்குள்ளே இந்த நட்சத்திரம் வைகாசி விசாக நட்சத்திரம் முடிவடைந்து விடும். அதனால் நாலு நாற்பதுக்குள்ளே நாலு மணி முதல் நாலு நாற்பதுக்குள்ளே இந்த செய்ய முடியாதவங்க இந்த நேரத்தில் அந்த பூஜையை செய்யுங்க. உங்களுடைய கோரிக்கைகளெல்லாம் அந்த விளக்கு முன்னே இருந்து சொல்லுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அவ்வளோத்தையும் சொல்லுங்கள். சொல்லி இந்த வழிபாட்டை சிறப்பாக செய்து முடிங்க. இந்த வழிபாட்டை செய்யும்போது நான் சொல்கிற மந்திரத்தை ஆறு முறை கட்டாயம் சொல்லுங்கள். அந்த ஆறு முகனுக்கு சரவணபவனுக்கு நீங்கள் கட்டாயம் இந்த மந்திரத்தை ஆறு முறை சொல்லுங்கள். அது என்ன மந்திரம்னு உங்களுக்கு நான் சொல்லி தரேன். விசாகம் சர்வபூதானம் சாமினம் கிருத்திகா சுதம் சதாம்பாலம் ஜடாதரம் ஸ்கந்தம் வந்தே ஸ்வாத்மஜம் என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் ஆறு முறை அந்த விளக்கு முன்னால் இருந்து சொல்லுங்கள். இந்த பூஜை முடியும் போது கரெக்டாக சொல்லுங்கள். அதுக்கு முன்னே உங்களுடைய கோரிக்கைகள், உங்களுடைய பிரச்சனைகள், முருகப்பெருமானோட நாமம் ஓம் சரவணபவ என்று அவருடைய நாமத்தெல்லாம் சொல்லுங்க சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இந்த பூஜையை முடிக்கிற நேரத்தில் இந்த ஆறு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி குடிங்க. அப்போந்தான் அந்த பூஜையோட பலன் நமக்கு பூ பரிபூரணமாக கிடைக்குதுன்னு அர்த்தம். தண்ணி குடிக்காமல் யாரும் இருந்துராதுங்க நண்பர்களே. தண்ணி குடித்துட்டு உங்களுடைய பூஜையை முடிவு முடிச்சுக்கிடுங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஓம் சரவணபவ. பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓம் சரவணபவ. நன்றி.